ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். ஜனவரி 9ஆம் தேதி வியாழக்கிழமை நேற்றுக்கு எங்களுக்கு 70வது கல்யாணம் ஆண்ட முன்னேற்றத்தில் சங்கர மடத்தில் ரொம்ப நல்லா கழிஞ்சுதுப்பா. அந்த வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் நான் அப்புறமா நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி போடுறதுக்கு நேற்றுக்கு டைம் இல்லை ஆக்சுவலி. அதனால தான் இன்றைக்கி காத்தால போடுறேன். இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனால் எல்லோரும் ஒத்த ஒத்தடாக கிளம்பி போனேன். அதனால இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாச்சு. எனக்கு மனசு கேட்கல, கண்டிப்பாக போடணுமே அப்படிங்கிறதுக்காக தான். வைகுண்டம் அப்படின்னாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும் சொர்க்கவாசல் அப்படிங்கிறத. நிறைய பேர் எனக்கு காலங்காத்தால 4 மணிக்கே வந்து சொர்க்கவாசல் திறப்பா கண்டிப்பான முறையில் பார்த்துருப்பா. பார்த்துருந்த எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். எனக்கும் சேர்த்து வேண்டிக்கோங்க. அண்ட் இந்த ஆஷாட ஏகாதசி, நார்மலாக வர ஏகாதசி, அப்புறம் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி, இந்த மாதிரி நிறைய ஏகாதசிகள் இருக்குது. அதுலேயே ரொம்ப சிறப்பான ஏகாதசி மார்கழி மாதத்தில் வர இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது தான். இதில் முடிஞ்சவா தயவு பண்ணி கோவிலுக்கு போய் எல்லாமே நன்னா வேணிட்டு உபவாசம் எல்லாம் இருந்து எல்லாம் பண்ணுவா. இது நேற்றுலேருந்தே ஆக்சுவலி ஆரம்பிக்கிறது. ஆரம்பித்து இன்னைக்கு ஃபுல்லாக, இன்னைக்கு தான் ஆக்சுவலி நம்ம கண்ணு முழிக்கணும்னு சொல்லுவாள். கோவிலை பார்த்துட்டு வந்து இன்னைக்கு கார்த்தாலையும் சாப்பிடாம, மத்தியானமும் சாப்பிடாம, ராத்திரியும் சாப்பிடாம ஒரு சில பேர் இருப்பா. அந்த மாதிரி இருந்துட்டு நாளைக்கு கார்த்தால நல்லா சமைச்சு இந்த சுண்டைக்காய் வத்தல், அகத்துக்கீரை எல்லாம் பண்ணி நல்லா சாப்பிடுவா நாளைக்கு. ஸோ அந்த மாதிரி முடிஞ்சவா இடையில வந்துட்டு ஜூஸோ இல்லை இளநீரோ இல்லை வெள்ளம் அந்த மாதிரி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். துளசி தீர்த்தமும் நல்லா எடுத்துக்கலாம். பட் வந்துட்டு முடியாதவா தயவு பண்ணி உபவாசம் ரொம்ப கடினமாக இருக்க வேண்டாம். இந்த ஃபீடிங் மதர்ஸ்ன்னு சொல்ல பற்றியெல்லாம், குழந்தைக்கு பால் கொடுக்குற அம்மா அவெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். உபவாசம் இருக்க தேவையில்லை, அவசியம் இல்லை. கண்டிப்பான முறையில் தெய்வமே அது வேண்டான்னு தான் சொல்லுவோம் கேட்டாக்க. அண்ட் எனக்கு சுகர் இருக்குது, உடம்பு ரொம்ப முடியலை, அந்த மாதிரி ஒன்று. ரெண்டாவது வயசானவா, ரொம்ப முடியாதவா, இதை எல்லாருமே தயவு பண்ணி. அண்ட் கன்சீவாக ரெண்டு உயிர் அல்லவா, கன்சீவாக இருந்தால் அவளுக்கும் அதே மாதிரி தான். ஸோ முடியாதவா தயவு பண்ணி இருக்க வேண்டாம். மற்றபடி தாராளமாக இருக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கடினமாக ஒன்றுமே பச்சை வெள்ளம் கூட குடிக்காமல் நான் இவரோட நாமா ஜபிச்சுக்கிட்டு இருக்கேன்னாலும் பரவாயில்லை. ஆனால் ராப்பூரா கண்ணை முழிச்சிருக்கணும்னு சொல்லுவாள். ஜென்ரலாக வந்துட்டு உபவாசம் மட்டும் இருந்தால் போகாது, கண்ணை முழிச்சா தான் அந்த புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாள். பட் இந்த ஓரளவுக்கு ஒன்று இடையில கொஞ்சோண்டு ஏதாவது 2 இட்லியோ இல்லை என்ன மாதிரி ஒரு பழம் இல்லை கொஞ்சோண்டு பால் அதை மட்டும் குடிச்சிட்டு என்னால் இருக்க முடியும்னாலும் நீங்கள் தாராளமாக இருந்துக்கலாம். இருந்துட்டு ராத்திரி அட்லீஸ்ட் ஒரு 12 1 மணி வரைக்குமாவது இவருடைய நாமா. பட் இருக்கணும் அப்படின்னா டிவி பார்த்துட்டு வேற ஏதாவது படத்தை பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்துட்டு ஜாலியாக இருக்கிறதுங்கிறது தவறு. தெய்வத்துடைய படமாக பார்த்துட்டு அவருடைய நாமாவை ஜபிச்சுக்கிட்டு ஏதாவது அவருடைய எத்தனையோ நாமாக்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நன்னா ஒரு கை தட்டி எல்லாருமா சேர்ந்து ஒரு பஜனை மாதிரி பண்ணிக்கிட்டு அப்படி கூட பண்ணிக்கலாம், புண்ணியம் உண்டு. பட் தேவையில்லாத படமெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் நைட்டு 3 மணி வரைக்கும் நான் படம் பார்த்தேன், நான் முழிச்சுக்கிட்டு இருந்தேன்னு சொன்னால் அது கண்டிப்பான முறையில் கணக்கில் வராது. ஸோ அதை நன்னா நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நல்லபடியாக தெய்வத்தோட நாமாவை சொல்லிக்கிட்டு அட்லீஸ்ட் 1 மணி வரைக்குமாவது ராத்திரி முழிச்சுக்கிட்டு இருந்தாக்கா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பலன் உண்டு.
ஸோ ஜென்ரலாகவே எல்லாரும் இந்த ஏகாதசியில் இருக்கிறவ தாராளமாக இருந்துக்கோங்க. இப்போ இத்தனை வருஷமாக நான் அந்த அளவுக்கு இருந்தது இல்லைங்கிறவ வைகுண்ட ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா வர இந்த வைகுண்ட ஏகாதசியை மட்டும் மிஸ் பண்ணாமல் தயவு பண்ணி அந்த உபவாசம் இருந்து அட்லீஸ்ட் ஒரு 2 வேளையாவது சாப்பிடாம இருந்து நீங்கள் அம்மனை பெருமாளை நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு அட்லீஸ்ட் 50% நல்லது கிடைக்கும். இது பெருமாள் கோவில் பக்கத்தில் எங்கேயுமே இல்லை அப்படின்னா அவள் அட்லீஸ்ட் ஆஞ்சநேயர் கோவில், ராமர் கோவில், என்னமாவது ஒரு அதை எல்லாமே ஒரே அவதாரம் தான். ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஒன்று பார்த்துக்கோங்க, சரியா? ஸோ நன்னா வேண்டிக்கோங்க, நன்னா இருங்கோ, ஒரு கஷ்டமுமே இல்லாமல் எல்லாரும் ஆண்டவன் புண்ணியத்தில் சொர்க்கத்தின் கதவு திறந்திருக்கும். எல்லாருக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மார்கழி மாதம் யாருக்காவது துர்மரணம் இல்லாமல் ஜென்ரலாக இயற்கை மரணம் யாருக்காவது வந்ததுன்னா அவளுக்கு நேராக சொர்க்க வாசல் திறந்திருக்கும். இந்த 30 நாளைக்கும் அப்படி தான் இருக்கும்னு சொல்லுவாள். ஸோ இந்த 30 நாளைக்குள்ள பகவான் நாமாவை ஜபிக்கிறவாளுக்கும் கண்டிப்பான முறையில் புண்ணியம் கிடைக்கும். ஸோ அதனால பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோவில், ராமர் கோவில், எந்த கோவில் இருந்தாலும் தயவு பண்ணி அந்த கோவிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணுங்கோ. அப்படி இல்லை உங்களால் முடிஞ்சதை பால் வாங்கி கொடுத்தோ இல்லை தட்டில் காசு போட்டோ என்னமாவது பண்ணுங்கோ. இந்த ஒரே ஒரு சின்ன மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கோ. ஓம் நிரஞ்சனாய வித்மகி நிராபாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும்.